அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் நூற்றி நாற்பத்தாறு இதிலிருந்து கண்டிப்பாக வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரிசல்ட் முந்நூற்றி எழுபத்தாறு. ஆறாம் நம்பர் சி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா இன்றைக்கி. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் உள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. பெருக்கல் முறையில் முந்நூற்றி இருபத்தேழு இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ ஏழு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ ஏழு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தெட்டு ஒன்பது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் இரநூத்தி எண்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பத்தொம்போது ரெண்டு ஒன்பது பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஒன்பதாம் நம்பர் பி போலியும் ரெண்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி அறுபது எட்நூற்றி எண்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி எண்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தி நாலு. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ நாற்பத்தாறு. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு ஜீரோ நாற்பத்தாறு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தாறு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பது நாற்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் ஜீரோ நாற்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி எழுபத்தெட்டு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி எழுபத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எழுபத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி ஒன்பது ஜீரோ ஆறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி ஆறு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஆறு. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி எண்பது. இதில் ஜீரோ சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி எண்பது பெருக்கல் முந்நூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி எண்பது பெருக்கல் முந்நூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி பாஞ்சு அறுபது. இல்லை கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி அறுபது நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபது. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு அறுநூத்தி தொண்ணூத்தாறு. ஆறாம் நம்பர் ஏ புள்ளியும் சி புள்ளியும் பாஸ் ஆயிருக்கு அறுநூத்தி தொண்ணூத்தாறு பெருக்கல் இரநூ முந்நூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூத்தி தொண்ணூத்தாறு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி இருபத்தேழு ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. அடுத்தது ஏழ்நூற்றி ஆறு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஏழ்நூற்றி ஆறு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பது எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தி ரெண்டு. எட்டாம் நம்பர் அடுத்த மணி நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி பதினேழு. எட்டாம் நம்பர் ஏ போல் பாஸ் இருக்குது எட்நூற்றி பதினேழு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி பதினேழு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி அறுபத்தேழு நூற்றி ஐம்பத்தொம்போதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் நூற்றி ஐம்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தொம்போது. அடுத்து நானூற்றி நாற்பது பெருக்கல் முந்நூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி நாற்பது பெருக்கல் முந்நூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தி மூணு எட்நூற்றி எண்பது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எட்நூற்றி எண்பது நோட் பண்ணிக்கிறோம்.
எட்நூற்றி எண்பது. அடுத்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் முந்நூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எட்டு எழுநூற்றி முப்பத்தேழு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் இரநூத்தி முப்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தேழு. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது எட்நூற்றி எண்பத்தேழு. ஏழாம் நம்பர் சி போல் பாஸ் இருக்குது. எட்நூற்றி எண்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி எண்பத்தேழு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தொண்ணூறு ஜீரோ நாற்பத்தொம்போது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ நாற்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தொம்போது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தேழு ஜீரோ நாற்பத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ நாற்பத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தி நாலு. நாலாம் நம்பர் அடுத்த நீங்கள் நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி ஐம்பத்தஞ்சு. நாலாம் நம்பர் ஏ போல் பாஸ் இருக்குது. நானூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தெட்டு எழுநூற்றி எண்பத்தஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற நம்பர் எழுநூற்றி எண்பத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தஞ்சு. ஏழு எட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது எழுநூற்றி எண்பத்தொம்போது. ஏழாம் நம்பர் ஏ போலியும் எட்டாம் நம்பர் பி போலியும் பாஸ் ஆயிருக்கு. எழுநூற்றி எண்பத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி எண்பத்தொம்போது பெருக்கல் முந்நூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி ஐம்பத்தெட்டு ஜீரோ ஜீரோ மூணு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் ஜீரோ ஜீரோ மூணு நோட் பண்ணிக்கிறோம். ஜீரோ ஜீரோ மூணு. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது தொள்ளாயிரத்தி அறுபது. ஜீரோ சி போலில் பாஸ் இருக்குது. தொள்ளாயிரத்தி அறுபது பெருக்கல் முந்நூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபது பெருக்கல் முந்நூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி பதிமூணு தொள்ளாயிரத்தி இருபது. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி இருபது நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி இருபது. ஜீரோ பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஜீரோ நாற்பத்தஞ்சு. ஜீரோ ஏ போலில் பாஸ் இருக்குது. ஜீரோ நாற்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ நாற்பத்தஞ்சு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தேழு பதினஞ்சு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி பதினஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி பதினஞ்சு. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி பன்னெண்டு. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. நானூற்றி பன்னெண்டு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி பன்னெண்டு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி ஏழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தி நாலு எழுநூற்றி இருபத்தி நாலு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் எழுநூற்றி இருபத்தி நாலு நோட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி இருபத்தி நாலு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி இருபத்தாறு முந்நூற்றி நாற்பத்தாறு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் முந்நூற்றி நாற்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி நாற்பத்தாறு. மூணு ஆறு பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் முந்நூற்றி எழுபத்தாறு. மூணாம் நம்பர் ஏ போலியும் ஆறாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. ஏசி போர்டு ஒரு அருமையான வின்னிங் வந்திருக்கு. முந்நூற்றி எழுபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தி ஏழு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தாறு பெருக்கல் முந்நூற்றி இருபத்தேழு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. இதில் கடைசியில் இருக்கிற மூணு நம்பர் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நகர்ப்புறையில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறேன். முப்பத்தி ஒன்றாந்தேதி karunya plus K N ஐநூற்றி எண்பத்தி மூணாவது எப்படி வரப்போகுதுன்னு பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஜூலை மாதத்தோட கடைசி ட்ரா. இதில் பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ நம்பர்கள் ஏபிசி போர்டு வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏழு வந்து இருபத்தொரு நாள் ஆச்சு.
ஒரு ஒன்பது நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். ஒன்றாம் நம்பர் பி போர்டு ரெண்டு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போர்டு பத்தொம்பது நாள் ஆச்சுன்னு ஒரு பதினோரு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் ஏ வந்து பதினாலு நாள் ஆச்சுன்னு ஒரு நாள் ஆச்சுன்னு மாதம் பதினாலு. ரெண்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி போர்டு இருபத்தொரு நாள் ஆச்சு, அதாவது இன்னும் ஒரு ஒன்பது நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரும். ரெண்டாம் நம்பர் சி போர்டு ரெண்டு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டு இன்னைக்கு உண்ணி கொடுத்துறாங்க. மூணாம் நம்பர் பி போர்டு ஒன்பது நாள் ஆச்சு, ஒரு ஆறு நாள் ஆச்சுன்னு மாதம் பதினாலாயிரம். மூணாம் நம்பர் சி போர்டு இப்போ நாற்பத்தி நாலு நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னு ஒன்றரை மாதம் ஆயிரம். நாலாம் நம்பர் ஏ போர்டு ரெண்டு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் பி போர்டு மூணு நாள் ஆச்சு. நாலாம் நம்பர் சி போர்டு இருபத்தோரு நாள் ஆச்சு, ஒன்பது நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் ஏ பொழுது ஏழு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி பொழுது ஆறு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி பொழுது மூணு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ பொழுது பதிமூணு நாள் ஆச்சு, ரெண்டு நாள் ஆச்சு மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் பி பொழுது நாலு நாள் ஆச்சு. ஏழு ஆறாம் நம்பர் சி போல் இன்னைக்கு உன்னையும் கொடுத்துட்டாங்க. ஏழாம் நம்பர் ஏ பொழுது அஞ்சு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி பொழுது இன்னைக்கு உன்னையும் கொடுத்துக்கிறாங்க. ஏழாம் நம்பர் சி பொழுது எட்டு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ பொழுது எட்டு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா பி பொழுது அஞ்சு நாள் ஆச்சு. இன்னொரு ரெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரும். அஞ்சாம் நம்பர் எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி பொழுது ஒரு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ பொழுது ஒரு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பி பொழுது ஒரு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி பொழுது அஞ்சு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா ஏ பொழுது மூணு ஆச்சு. ஜீரோ பார்த்தீங்கன்னா பி பொழுது பன்னெண்டு நாள் ஆச்சு. மூணு ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஜீரோ பார்த்தீங்கன்னா சி பொழுது நாலு ஆச்சு. இன்றைக்கான ரிசல்ட் ஏ போர்டில் மூணாம் நம்பர், பி போர்டில் ஏழாம் நம்பர், சி போர்டில் ஆறாம் நம்பர், அதாவது மூணு ஏழு ஆறு. சரிங்களா? இன்றைக்கான ரிசல்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராத நம்பர் கூட வின்னிங் கொடுக்கலான்னு சொல்லிகிட்டே இருப்போம். அதே மாதிரி தான் இன்றைக்கி ரிசல்ட் கொடுத்துருக்காங்க நண்பா. பாருங்கள், ஆறாம் நம்பர் சி போர்டில் ஒரு பதினோரு நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குன்னா, ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர், ஆறாம் நம்பர், ரெண்டாம் நம்பர், இந்த மூணு நம்பரை மேட்ச் பண்ணி பாருங்கள். பி போர்டில் ரெண்டாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ. சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், மூணாம் நம்பர், நாலாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. நன்றி நண்பா.